இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தஞ்சை மாவட்டம் திருநீலக்குடியில் அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் எனும் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் சோழர்களால் கட்டப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்த போது வந்த நஞ்சை சிவன் உண்டார். அந்த நஞ்சின் விஷத்தன்மையை குறைக்கவே இந்த கோவிலில் நல்லெண்ணெய் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதுவும் இந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் எண்ணெயை உட்கொண்டால் தீராத நோய்களும் குணமாகும் என்பது ஒரு ஐதீகமாக இருந்து வருகிறது. நீலகண்டேஸ்வரர் கோவிலின் சிறப்பு. நீலகண்டேஸ்வரர் கோவிலில் உள்ள மூலவருக்கு குடம் குடமாக எவ்வளவு எண்ணெய் ஊற்றினாலும் அவை அனைத்தும் சிவலிங்கத்திற்கு உள்ளேயே உறிஞ்சப்படுவது மிகவும் அதிசயமான ஒரு நிகழ்வாக உள்ளது. இந்த லிங்கத்திற்கு ஒரு நாள் முழுவதும் எண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் கூட அவை அனைத்தும் அந்த லிங்கத்தினால் உறிஞ்சப்பட்டு விடுமாம். அதுவும் அபிஷேகம் செய்த அடுத்த நாள் பார்க்கும்போது அந்த சிவலிங்கம் கிட்டத்தட்ட ஒரு வருடம் எண்ணெய் ஊற்றாமல் இருந்ததை போன்று நன்கு உலர்ந்து காய்ந்து சொரசொரப்பு தன்மையாக காணப்படுமாம். ஆனால் இந்த சிவலிங்கத்தில் ஊற்றப்படும் எண்ணெய் எங்கு செல்கிறது, எப்படி மாயமாகிறது என்பதற்கான பதில் மட்டும் இதுவரை யாராலும் கண்டறிய முடியவில்லை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.